ஓம் சாந்தி. 15/2/1969 அவ்யக்த பாப்தாதா. தலைப்பு: தந்தை, ஆசிரியர், சத்குரு ஆகியோருடன் முழுமையான தொடர்பை கொண்டவர் அதிர்ஷ்டசாலி. பாபா கொடுத்துருக்காங்க. சிவராத்திரி சமயத்தில் அவ்யக்த பாப்தாதாவின் மகா வாக்கியம் வந்து சந்தரி தாதி உடல் மூலமாக வந்து சொல்றார் பாபா. இன்று யாரை வரவேற்பதற்கான தினம் பாபா கேட்குறாரு. தந்தை மற்றும் குழந்தைகள் ரெண்டு பேருக்குமே இன்னைக்கு பர்த்டே, தந்தைக்கும் குழந்தைகளுக்கும் பிறந்த நாள். ஆனால் சில குழந்தைகள் தன்னையே மறந்து விட்டதால் தந்தையையும் மறந்து விட்டனர் சொல்லி பாபா சொல்றாங்க. நம்ம யாருன்னு நம்ம மறந்துட்டதுனால கடவுள் நம்மளுடைய அப்பா யாருன்னு மறந்துட்டோம்னு சொல்றார் பாபா. முன்பு வரவேற்பு இருந்ததை போன்று இன்றைய தினம் இருக்கிறதா சொல்லி பாபா கேட்குறாரு. எத்தனை தந்திகள் முன்பு வந்தன, ஆக மறந்து விட்டீர்கள் இல்லையா சொல்லி பாபா கேட்குறாரு. தந்தை இருக்கும் பொழுது எவ்வாறு மறக்க இயலும் சொல்லி பாபா கேட்குறாங்க. இதுவே நம்பிக்கை, இதுவே படிப்பு சொல்லி பாபா சொல்றாங்க. படிப்பு நிலையாக நடைபெறுவது போல் யஞ்ஞ செயல்களும் முன்பு நடைபெற்றது போலவே நடைபெற்று கொண்டே இருக்கும் சொல்லி பாபா சொல்றாரு. அதாவது பிரம்மா பாபா அவ்யக்தமானாலும் யஞ்ஞ செயல்கள் முன்பு எப்படி நடைபெற்றது, படிப்பு எப்படி இருக்குதோ அது மாதிரியே நடைபெற்று கொண்டே இருக்கும் சொல்லி பாபா சொல்றாரு. அந்த நம்பிக்கை இல்லையெனில் காரியத்திலும் கூட கொஞ்சம் அப்படின்னு சொல்லி பாபா இருக்கிறாரு. நான் யாருடைய குழந்தையாக இருக்கிறேன் என்ற தனது நிலையை குழந்தைகள் புரிந்திருக்கின்றனரா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நம்ம யாருடைய குழந்தை அது ஞாபகம் இருக்குதா, புரிஞ்சிருக்கிறீங்களா சொல்லி கேட்குறாரு. தந்தை சதா இருக்கின்றார் எனில் குழந்தைகளும் சதா இருக்கின்றனர். ஆனால் தேக அபிமானம் தனது சுய தர்மத்தை மறக்க வைத்து விடுகின்றது. நம்மளோட சுய தர்மத்தை அந்த தேக அபிமானத்தினால மறந்துடுறோம்னு சொல்றாரு. மறப்பதால் காரியம் எவ்வாறு நடைபெறும்? நீங்க மறந்து போயிருந்தாலும் அப்புறம் காரியம்லாம் எப்படி நடக்கும் சொல்றாரு. எவ்வாறு முன்னேற்றம் அடைவீர்கள் பாபா கேட்குறாரு. தந்தை தனது அறிமுகத்தை கொடுத்து விட்டார். இப்போ பாபா வந்து நமக்கு அறிமுகத்தை கொடுத்துட்டாரு. குழந்தைகளுக்கு கூட தன்னுடைய அறிமுகம் கிடைச்சிருக்கிறது. எவ்வளவு காலம் இந்த லட்சியத்தை உறுதிப்படுத்துவதற்காக முயற்சி செய்யப்பட்டிருக்கிறது. எவ்வளோ நாளா நம்ம ஆத்மான்ற லட்சியத்தை உறுதிப்படுத்துறதுக்காக முயற்சி செய்யப்பட்டிருக்கிறது இல்லையா? அந்த முயற்சியின் மூலம் முயற்சியின் பலன் எங்கே சொல்லி பாபா கேட்குறாரு. அவ்வளோ முயற்சி பண்ணீங்கல்ல, அந்த பலன்லாம் எங்கே சொல்லி கேட்குறாரு. நினைவு ஏற்படுத்துவதற்காக மட்டுமே இதை கூறிக்கொண்டிருக்கின்றேன். இப்போ திரும்ப பாபா வந்து நமக்கு நினைவுபடுத்துறாரு. நினைவு ஏற்படுத்துறதுக்காக தான் இதை சொல்லிட்டு இருக்காரு நமக்கு சொல்லி சொல்றாரு.
இன்று முரளி சொல்வதற்காக அல்ல, குழந்தைகளுடன் சந்திப்பதற்காகவே வந்திருக்கின்றேன். இன்னைக்கு பர்த்டே பாபாவுக்கும் குழந்தைகளுக்கும். அதனால குழந்தைகளை பார்க்க வந்திருக்கிறார் பாபா. பாபா உங்களை குழந்தைகள் அதிகமாக நினைவு செய்து கொண்டு இருக்கின்றனர். தாங்கள் சென்றீர்கள் என்றால் புத்துணர்வு பெறுவார்கள் என்று குழந்தை சுந்தரி தாதி வந்து சொன்னாங்களாம், கூறினார். பாபாட்ட வந்து சொல்லியிருக்காங்க, உங்களை அதிகமாக நினைவு செய்கிறாங்க, நீங்கள் வந்தீங்கன்னா புத்துணர்ச்சி அடைவாங்கன்னு சொல்லி தாதி சொன்னாங்களாம். ஒருவேளை நம்பிக்கை இருக்கிறது என்றால் புத்துணர்வோடும் இருப்பீர்கள் சொல்லி பாபா சொல்கிறாங்க. இருப்பினும் சிறிது நேரத்திற்கு குழந்தைகளை சந்திப்பதற்காக வர வேண்டியதாகி விட்டது. குழந்தைகளே சதா தன்னை சௌபாக்கியசாலி என புரிந்து கொள்ளவும் என்ற சுமானத்தை நினைவுபடுத்தவே வந்திருக்கிறோம் சொல்லி பாபா சொல்றாங்க. தந்தை, ஆசிரியர் மற்றும் சத்குருவிடம் முழுமையான தொடர்பு, முழுமையான ஈடுபாடு இருப்பவர்களையே சதா சௌபாக்கியசாலி என்று சொல்லப்படுகின்றது சொல்றார் பாபா. கன்னி பெண்ணின் நிச்சயதார்த்தத்துக்கு பிறகு என்ன ஆகிறது? ஒரு கன்னி பெண்ணுக்கு நிச்சயதார்த்தம் ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும்? பதியுடன் அன்பு ஏற்பட்டு விடுகிறது. அப்பொழுதே அவர்களை சதா சுமங்கலி என்று சொல்கின்றனர். ஆனால் அவர் எங்கே சுமங்கலியாக இருக்கிறார் சொல்லி பாபா சொல்றாரு. உள்ளுக்குள் என்ன நிறைந்திருக்கிறது? கன்னி பெண் 100 பிராமணர்களை விட உத்தமமானவராக கருதப்படுகிறார் சொல்லி பாபா சொல்றாரு. நிச்சயதார்த்தம் செய்த பின் அசுத்தமாகும் காரணத்தினால உள்ளுக்குள் அபாக்கியசாலி ஆகின்றார். இது யாருக்குமே தெரிவதில்லை சொல்லி பாபா சொல்றாரு. ஆனா சதா சுமங்கலி யார் என்று தந்தையே சொல்கின்றார். யார் சதா சுமங்கலினா எப்பொழுதும் பரமாத்மாவோடு முழுமையான அன்பு ஈடுபாடு கொண்டவர்களே சதா சுமங்கலி ஆவார் சொல்லி பாபா சொல்றாங்க. இது படிப்பிற்கான காலமாகும். இப்போ இது நம்ம படிக்க வேண்டிய டைம். தந்தை தன்னுடைய காரியத்தை செய்து கொண்டு இருக்கிறார், வழியும் காட்டுகின்றார், கற்பித்து கொண்டும் இருக்கின்றார். எதுவரை கற்பிக்க வேண்டுமோ அதுவரை கற்பித்து கொண்டே இருப்பார். பாபா எது வரைக்கும் நமக்கு படிப்பு சொல்லி தருவோமோ அது வரைக்கும் பண்ணிக்கிட்டே இருப்பார். விநாசம் எதிரிலேயே இருக்கிறது. அதன் தொடர்பு தந்தையுடன் உள்ளது. விநாசத்தோட தொடர்பு கூட பாபாட்ட தான் இருக்குதான். பிரிவு ஏற்பட்டு விட்டது என நினைக்காதீர்கள். பிரிந்தும் செல்லவில்லை, விடை பெறவும் இல்லை. பிரம்மா பாபா நம்மளை பிரிஞ்சு போகல, விடை பெறவும் இல்லை. எதுவரை விநாசம் ஏற்படவில்லையோ அதுவரை தந்தை துணையாக இருப்பார். விநாசம் நடக்கிற வரைக்கும் பாபா நமக்கு துணையா இருப்பாரு. கடவுளே நம்ம கூட துணையனா இருக்கிறாரு. பாபா சொல்றாரு, சில காரியங்களுக்காக தந்தை வதனத்திற்கு சென்று இருக்கிறார். பிரம்மா பாபா சில காரியங்களுக்காக இப்ப வதனத்துக்கு போயிருக்கிறாரு. சமயத்தின் அனுசாரம் அவை அனைத்தும் நடைபெற்று கொண்டே இருக்கும் சொல்லி பாபா சொல்றாரு. இதில் எந்த விடை பெறுவதும் இல்லை, எந்த பிரிவுமே இல்லை. யாரும் எங்கேயும் போயிடல, எல்லாம் இங்கே தான் இருக்காங்க, வதனத்துல தான் இருக்காங்க.
எல்லாம் அவங்கவுங்க காரியத்திற்காக போயிருக்காங்க. யாரும் விடை பெற்றும் போல, யாரையும் நம்ம பிரியலைன்னு சொல்லி பாபா சொல்றாரு. பிரிந்து விட்டதாக தோன்றுகிறதா சொல்லி பாபா கேட்குறாரு. நீங்கள் விடை கொடுத்தீர்களா சொல்லி பாபா கேட்குறாரு. அப்படின்னா அவங்கள அனுப்பிச்சிட்டிங்களா, பிரிஞ்சிட்டிங்களான்னு கேட்குறாரு. இல்லை இல்லையா? ஒருவேளை விடை கொடுத்திருந்தால் பிரிந்தும் சென்றிருப்பார். ஒருவேளை நம்ம போயிட்டு வாங்கன்னு சொல்லியிருந்தா அவங்க போயிட்டே இருப்பாங்க இல்லையா, பிரிந்தும் போயிருப்பார் இல்லையா பிரம்மா பாபா. ஆனால் நம்ம விடை கொடுக்கல, அவர் இங்கே தான் இருக்காரு, ஆக்காரியா நம்ம கூட இருக்காரு. விடை கொடுக்கவில்லை எனில் பிரிந்தும் சென்றிருக்க மாட்டார். பாபா சொல்றாரு, நீங்க அனுப்பலைன்னா அவர் போயே இருக்க மாட்டாரு. நாடகத்தில் இந்த காட்சி நடைபெற்று கொண்டு இருக்கின்றது. இப்போ நாடகத்துல இந்த காட்சி நடக்குது, ஒவ்வொன்றும் டிராமா சீன் நடந்துட்டு இருக்கு சொல்லி பாபா சொல்றாரு. தந்தையின் விளையாட்டு நடந்து கொண்டு இருக்கின்றது. இது எல்லாமே சிவனின் திருவிளையாடல் சொல்லுவாங்களா, அந்த மாதிரி தந்தையின் விளையாட்டு இப்ப நடந்து கொண்டிருக்கின்றது. விளையாட்டில் விளையாட்டு நடைபெற்று கொண்டிருக்கின்றது சொல்லி பாபா சொல்றாரு. எதிர்காலத்தில் அதிகமான விளையாட்டை பார்க்க வேண்டியது இருக்கும் சொல்லி பாபா சொல்றாரு. அவ்வளவு தைரியம் இருக்கிறதா சொல்லி கேட்குறாங்க. தைரியம் வைக்கும் பொழுது அதிகம் பார்ப்பீர்கள் சொல்லி பாபா சொல்றாரு. எதிர்காலத்தில் பலவற்றை காணப்போகிறீர்கள். எதிர்காலத்துல நிறைய விஷயம் பார்க்க போறீங்க. ஆனால் மிகுந்த கவனத்துடன் அடியை எடுத்து வைக்க வேண்டும். ஆனா அந்த எதிர்காலத்துல வரப்போற சீன்ல, நாடக சீன்ல ரொம்ப எச்சரிக்கையோட அடி மேல அடி எடுத்து வைக்கணும் சொல்றார் பாபா. ஒருவேளை கவனத்துடன் நடக்கவில்லை எனில் எங்காவது பள்ளம் இருந்தால் விபத்து ஏற்பட்டுவிடும் சொல்லி பாபா சொல்றாங்க. குழந்தைகளுடன் சந்திப்பதற்காக சிறிது நேரத்திற்காக வந்திருக்கிறோம். அநேக காரியங்கள் செய்ய வேண்டும். வதனத்தில் இருந்து கொண்டு அதிகமாக செய்ய வேண்டியதாக இருக்கிறது சொல்லி பாபா சொல்றாரு. பிரம்மா பாபா சொல்றாரு. வதனத்துல இருந்துட்டு நிறைய காரியம் செய்ய வேண்டியதா இருக்குதான். குழந்தைகளின் உள்ளத்தையும் நிறைவடைய செய்ய வேண்டியுள்ளது. எவ்வளோ பேருக்கு எவ்வளோ விருப்பம் இருக்கும். பிகேஸ்லேயே நிறைய பேருக்கு அவங்கவுங்களுக்கும் நிறைய விருப்பம் இருக்கும். அவங்களுடைய உள்ளத்தையும் நிறைவடைய செய்ய வேண்டியுள்ளது. அது மாதிரி பக்தர்களின் உள்ளத்தையும் நிறைவடைய செய்ய வேண்டியுள்ளது. சிவபாபா சிவராத்திரிக்கு பக்தர்களுக்கும் அவங்களுக்கும் விருப்பங்களெல்லாம் நிறைவடைய செய்ய வேண்டியதாக இருக்குது சொல்லி பாபா சொல்றாரு. அனைத்து காரியங்களும் சங்கமயுகத்தில் தான் நடக்கின்றது. இப்போ இந்த எல்லா இறைவனுடைய காரியங்களும் சங்கமயுகத்துல தான் நடக்குது சொல்லி பாபா சொல்றாரு. தந்தையின் அறிமுகம் கிடைத்து விட்டது எனில் பொக்கிஷம் பரிசு சீட்டு கிடைத்து விட்டது, லாட்ரி அடிச்சிருச்சு அப்படின்னு சொல்றாரு பாபா. பொக்கிஷம் கிடைத்து விட்டது என்பதாகும். தற்போது குழந்தைகளுடைய சேவையை பூர்த்தி செய்திருக்கிறார். இப்ப பாபா வந்து நமக்கு சேவகரா வந்து நம்மளோட சேவையை பூர்த்தி செய்திருக்கிறார் சொல்லி பாபா சொல்றாரு. அனைவருடைய சேவையும் இப்போது வதனத்திலிருந்து செய்ய வேண்டும். இப்போ பாபா மேல போயிட்டு வதனத்திலிருந்து செய்யணுமா எல்லா சேவையும் சொல்றாரு. எனது குழந்தைகளும் இருக்கின்றனர். அவருக்கு அவருடைய குழந்தைகளும் இருக்கிறாங்களாம். மாற்றாந்தாய் குழந்தைகளும் இருக்கின்றனர். மாயாவுடைய குழந்தைகளும் இருக்கிறாங்க. அனைவருடைய சேவையும் பாபா செய்யணும்னு சொல்லி சொல்றாரு. அதிகாலையில் வந்து திருஷ்டினால் அறிமுகம் கொடுத்தாகியது. திருஷ்டி மூலம் சக்தி மிக்க ஒளியை அனைவருக்கும் கொடுத்து சுகமளிப்பது தந்தையின் கடமையாகும் சொல்லி பாபா சொல்றாரு.
காலையில் வந்து சக்தி மிக்க ஒளியை வந்து நமக்கு கொடுக்குறாரு, சுகம் அளிக்கிறாரு. அது அவருடைய கடமையாகும் சொல்லி சொல்றாரு. தற்போது அனைவரும் அருங்காட்சியகத்தின் சேவை செய்ய வேண்டும். இப்போ எல்லாருமே மியூசியத்தில் போய் சேவை செய்யணும்னு சொல்றாரு. அனைவருக்கும் தந்தையின் அறிமுகத்தை அளிக்க வேண்டும். எல்லாருக்கும் போயிட்டு நீங்கள் கண்காட்சியில் பாபாவுடைய அறிமுகத்தை கொடுக்கணும். தந்தை சேவைக்காக சித்திரங்களை உருவாக்கி இருப்பதை வைத்து சேவை செய்ய வேண்டும். பாபா எல்லாமே செஞ்சு வச்சுட்டாரு இல்லையா, ரெடியாக வச்சிருக்காரு, சித்திரம்லாம் உருவாக்கி வச்சிருக்காரு, அதை வச்சு சேவை செய்யுங்கன்னு சொல்றாரு. விரல் கொடுப்பதால் மலையை தூக்க முடிகிறது இல்லையா? ஒரு சுண்டி விரலை கொடுத்தாதானே அந்த துக்க மலையை தூக்க முடியும். கோவர்த்தன மலையை அவங்க எல்லாம் தூக்குனாங்க இல்லையா, கோப கோபியர்கள் கிருஷ்ணரோட சேர்ந்து தூக்குனாங்களே, அது மாதிரி நீங்களும் உங்கள் விரலை கொடுங்கன்னு சொல்லி சொல்றாரு. இதுவே கோப கோபியர்கள் விரல் கொடுத்து மலையை தூக்கியதாக புகழப்பட்டுள்ளது. நம்மளுடைய இந்த நினைவு சின்னம் தான் அதுன்னு சொல்லி பாபா சொல்றாரு. விரல் கொடுக்கவில்லை எனில் மலையை தூக்க இயலாது. நீங்க விரல் கொடுத்தாதானே மலையை தூக்க முடியும். நீங்க விரல் கொடுக்கலன்னா எப்படி தூக்குறது சொல்லி கேட்குறாரு பாபா. சிருஷ்டியின் ஆத்மாக்களை களை தேற்றுவதே மலையை தூக்குவதாகும். சிருஷ்டியோட ஆத்மாக்கள் எல்லாரையும் நம்ம தான் கடை தேற்றணும்னு சொல்றாரு பாபா. அப்பதான் அந்த மலையை தூக்குவது சொல்லி பாபா சொல்றாரு. பிறகு அவர்களை உடனழைத்து செல்ல வேண்டும். நம்ம எல்லாரையும் நம்ம தான் கூட்டிட்டு போகணும்னு சொல்லி பாபா சொல்றாரு. குழு இருக்கிறது இல்லையா, இறுதியில் குழுவாகி ஒற்றுமையாக அனைவருடன் இணைந்து இருக்க வேண்டும் சொல்லி பாபா சொல்றாரு. எல்லாரும் ஒற்றுமையா ஒன்னா ஒரு குழுவா இருந்து செயல்படணும்னு சொல்றாரு. முதன் முதலில் காட்சியில் சிவப்பு நிற கூட்டத்தை கண்டீர்கள். அது அப்போது புரியவில்லை. ஆனால் இப்போது அதே ஆத்மாக்களின் கூட்டத்தை தம்முடன் அழைத்து செல்வதற்கான நிகழ்வு நாடகத்தில் உள்ளது சொல்லி பாபா சொல்றாங்க. பாபா சொல்றாரு, ஆரம்பத்துல காட்சி வந்து சிவப்பு நிற கூட்டம் ஒன்றா பார்த்துருக்காங்க, கொசு கூட்டம் மாதிரி எல்லாம் ஆத்மாக்கள் போயிருக்கிறத. அது அப்போ புரியல, இப்போதான் புரியுது. அது ஆத்மாக்களின் கூட்டம், அதை அழைத்து செல்வதற்கான நிகழ்வு அந்த மாதிரி நாடகத்துல இருக்குதுன்னு சொல்லி பாபா சொல்றாரு. அனைவருக்கும் இப்போது சேவை செய்ய வேண்டும் சொல்லி பாபா சொல்றாரு. நல்லது. அதிகாலை எழுந்து தந்தையின் நினைவில் இருங்கள். காலையில எழுந்துச்சு பாபா நினைவில் இருங்க. ஏனெனில் அச்சமயத்தில் தந்தை அனைவரையும் நினைவு செய்கின்றார். அந்த நேரத்துல பாபா எல்லா குழந்தைகளையும் நினைவு செய்கிறார். அச்சமயத்தில் சில சில குழந்தைகள் தென்படுவதே இல்லையாம், பாபாவுக்கு தென்படுறதே இல்லையாம். தேட வேண்டியதா இருக்குதாம் பாபாவுக்கு. தனித்தனியான ரீதியில் நினைவு செய்தாலும் அவசியம் குழுவுடன் இணைந்தும் நடக்க வேண்டும். தனித்தனியா நீங்க நினைவு செஞ்சா கூட அவசியம் குழுவோட சேர்ந்து கூட இணைந்து கூட நடக்கணும்னு சொல்லி பாபா சொல்றாரு. எந்த அளவிற்கு நினைவில் இருப்பீர்களோ அந்த அளவே தந்தையின் அருகாமையில் செல்வீர்கள். பாபா நினைக்க நினைக்க தான் நம்ம என்ன பூவோட சேர்ந்த நாரும் மணப்பது போல நம்ம பாபா கிட்டக போயிடுவோம். பாபாவுக்கு அருகாமையில் இருக்கிற அனுபவம் செய்வீங்கன்னு சொல்லி பாபா சொல்றாரு. தந்தையை மறந்து விடுவதால் குழம்புகின்றனர். தந்தையை மறந்து போறதுனால தான் எல்லா பிரச்சனையும் நம்ம குழம்புறோம் இல்லையா? என்ன நடக்கும் ஏது நடக்கும் அந்த குழப்பம்லாம் பாபா மறக்கிறதுனால தான் சொல்லி பாபா சொல்றாரு.
தந்தையை எப்பொழுதும் துணையாக வைத்து கொண்டால் மறக்க இயலாது சொல்லி பாபா சொல்றாங்க. ஓம்சாந்தி.